Bhagavad Gita பிரியர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். இன்னைக்கு ஸ்ரீமத் பகவத்கீதை ரெண்டாவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதாவது பாருங்கள், கடவுள் மேலே நம்பிக்கை நம்பிக்கை வரணுன்றதுக்கு இப்போ நம்ம சயின்ஸில் கண்டுபிடிச்சி இப்போ டைரெக்டாக ரிலே பண்ணுறோம். கிரிக்கெட்டோ மற்ற எல்லாத்தையும் எல்லா நிகழ்ச்சியும் அரசியல் நிகழ்ச்சி எல்லாத்தையும் டைரெக்டாக லைவில் போடுறோம். அதை வந்து அத்தனை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் பகவான் காமிச்சிருக்கிறார். சஞ்சய் மூலம் சஞ்சய் வந்து டைரெக்டாக அதை பார்த்து பார்த்து திருதராஷ்டிரன் சொல்கிறான். அப்போது அப்போ இதை வந்து நம்ம இதுலேருந்து நம்ம கடவுளுடைய பவர் என்னான்னு புரிஞ்சுக்கணும். அப்பயா இப்போ வந்து கண்ணாமண்ணா கரண்ட்டு இதெல்லாம் இருக்குது. அப்போ எதுவுமே இல்லாத ஞானத்தினாலே ரிலே பண்ணாம பாருங்க. அப்போ எது பவர் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நம்மளும் ஞானத்தை அடையணும். இப்போ எட்டாவது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, பூமியில் நிகரற்றதும் ஆக்கத்தை உடையதுமான ஆட்சியை பெறினும் அமரருக்கு அதிபதியாக இருக்க பெறினும் என் புலன்களை பொசுக்குகின்ற துன்பத்தை அவை துடைக்கும் என்று தோன்றவில்லை. பாருங்க, இப்போ என்ன சொல்கிறான், இந்த உலகத்தில் இருக்கிறது எதுவுமே எனக்கு பெருசாக தெரியல, எல்லாம் சிறுமை தரக்கூடியது சொன்னான் நேற்று ஸ்லோகத்தில். அதுதான் சொல்கிறான், எனக்கு இந்த பூமியில் எதுவுமே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னு நினைக்கல. பெரிய நிகரற்றது எது அப்படின்னா ஒரு பிரைம் பிஎம் போஸ்ட்டு, ஜனாதிபதி போஸ்ட்டு, இது கூட ஒரு சந்தோஷம் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அதையும் பத்து பேர் குறை சொல்கிறோம், பத்து பேர் வாழ்த்துறோம். அப்போ எது நிம்மதியை கொடுக்கும் அப்படிப்பட்டது எனக்கு கொடுன்னு கேட்குறான். தான் பூமியில் நிகரற்றதும் ஆக்கத்தை உடையமா, அதாவது உருப்படி இல்லாத இல்லை, உருப்படியானதை ஆக்கத்தை உடையதுமான ஆட்சியை பெறணும். ஆக்கத்தை உடையதுமான ஆட்சி இப்போ எது நம்மளுக்கு சிறந்ததுன்னு நம்மளே பார்க்கணும். எல்லா எல்லார் ஆட்சியும் பார்க்கணும். எம்ஜிஆர் ஆட்சி பார்க்கணும், ஜெயலலிதா ஆட்சி பார்க்கணும், கருணாநிதி ஆட்சி பார்க்கணும், ஸ்டாலின் பார்க்கணும், மோடி பார்க்கணும், வாஜ்பாய் பார்க்கணும், நேருதையும் பார்க்கணும், எடப்பாடியும் பார்க்கணும். இது எது சிறந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பீனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது. அதுதான் ஆக்கத்தை உடையதுமான ஆட்சி. அப்பேற்பட்ட ஆட்சியை கொடுத்தால் அதுவே எனக்கு வேண்டான்றான். பாருங்க, ஆக்கத்தை உடையதுமான ஆட்சியை பெறினும் அமரருக்கு அதிபதியாக இருக்கப்பெறினும், தேவர்களுக்கு அதிபதி தேவேந்திரன் அந்த பதவியை கொடுத்தா கூட இந்திராதிபதி சொர்க்கத்துக்கு அதிபதி அந்த பதவியை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். என் புல ஏன்னா என் புலன்களை பொசுக்குகின்ற துன்பத்தை அவை துடைக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்த ஐம்புலன்கிறது இல்லையா, இதனால் வரக்கூடிய துன்பங்களை வந்து அது பொசுக்குன்னு தோன்றலையா, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதனால் எனக்கு எது நிம்மதி கொடுக்குமோ அப்பேற்பட்டது கொடு பகவானே அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதான் பூமியில் நிகரற்றதும் ஆக்கத்தை உடையதுமான ஆட்சியை பெறினும் அமரருக்கு அதிபதியாக இருக்க பெறினும் என் புலன்களை பொசுக்குகின்ற துன்பத்தை அவை துடைக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. அதனால் எனக்கு நீ வழி காட்டுன்னு கேட்குறான் பகவான்கிட்ட. ஓம் சக்தி ஓம் ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.